அடுக்குமாடி குடியிருப்பில் ருக்மணி என்கிற மூதாட்டியும் அவரது மகள் திவ்யாவும் வசித்து வருகின்றனர். சமீபத்தில் ருக்மணி வசிக்கும் வீட்டிலிருந்து துர்நாற்றம் வீசியுள்ளது. இதனால் பக்கத்து வீட்டுக்காரரான மகேந்திரன் என்பவர் ருக்மணியின் வீட்டிற்கு சென்று பார்த்துள்ளார்.
இதில் இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா ட்ரைன் போயிடும். ஸோ நீங்கள் எனக்கு நீங்கள் கோஆப்ரேட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுறேன், நீங்கள் எனக்கு கோஆப்ரேட் பண்ணுங்கள். வித்தின் 2-3 ஹவர்ஸில் உங்களுக்கு எல்லாமே நீட்டாக எடுத்து கொடுத்துருவேன்.
வீட்டின் உள்ளே சென்று பார்த்த மகேந்திரன் அதிர்ச்சி அடைந்துள்ளார். வீடு முழுவதும் குப்பையால் நிறைந்திருந்துள்ளது. மேலும் அந்த குப்பையில் எறும்பு, கரையான், பல்லி, பூரான், கரப்பான் பூச்சி, எலி ஆகியவை காணப்பட்டுள்ளது. வீடு பல வருடங்களாக சுத்தம் செய்யப்படாமல் இருந்தது தெரிய வந்துள்ளது. சமைக்கும் அறையில் கெட்டுப்போன உணவுகளும் புழுக்கள் நெளியும் நீரும் காணப்பட்டுள்ளது. இதுகுறித்து திவ்யாவிடம் கேட்டபோது பல வருடங்களுக்கு முன்பு தன் தந்தை இறந்துவிட்டதாகவும் சுத்தம் செய்ய யாரும் வருவதில்லை என்றும் மகேந்திரனிடம் கூறியுள்ளார். மேலும் வீட்டை சுத்தம் செய்து கொடுத்தால் இனி சரியாக பராமரிப்பதாகவும் திவ்யா கூறியுள்ளார். தாயும் மகளும் உணவுப் பொருட்கள் வாங்க மட்டும் வெளியே வருவதாகவும் மற்ற நேரங்களில் வீட்டிலேயே இருந்து வருவதாகவும் தெரிய வந்துள்ளது. இருவரும் மனநலம் பாதிக்கப்பட்டிருக்க வாய்ப்பிருப்பதால் உரிய சிகிச்சை அளிக்க வேண்டுமென மகேந்திரன் தெரிவித்துள்ளார். குப்பைகளாக காட்சியளித்த வீடியோ பரவிய நிலையில் Coimbatore மாநகராட்சி சார்பில் வீட்டிலுள்ள குப்பைகளை அகற்றும் பணி நடைபெற்று சுத்தம் செய்யப்பட்டது.